Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அரசியல் திறனாய்வாளர், கவிஞர், எழுத்தாளர் திரு rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் அதிமுக ஒருங்கிணைப்புக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு அதிமுகவிற்கு உள்ளும் வாய்ப்பில்லை, வெளியிலும் வாய்ப்பில்லை என்ற மாதிரி ரொம்ப கடுமையான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது.
வணக்கம்.
Edappadi palanisamy இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் ரொம்ப கடுமையான வார்த்தைகளில் சாடி இருக்கிறார் சார். ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா? களைகளும் பயிர்களும் ஒன்றாக வளர்ந்து வெள்ளாமை ஆகுமா? விசுவாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா? முடியாது, முடியாது என்று நீங்கள் முழங்குவது கேட்கிறது அப்படின்னு எழுதியிருக்கிறார்.
அதாவது இவர் விசுவாசியா ஒரு கேள்வி இருக்கு. இவரை அரசியலிலே வந்து முதலமைச்சராக அடையாளப்படுத்திய சசிகலாவுக்கு இவர் என்ன பிரதிபலனை செய்தார் என்று எல்லாருக்குமே தெரியும்.
சார், ஒரு ராஜா ஜெயிக்கணும்னா 4 சிப்பாய் அடிச்சாதானே சார் முடியும்.
அதாங்க, எப்பொழுதுமே வந்து என்னன்னா பிறரை வீழ்த்தி விட்டு அரசியலுக்கு வருகிறவர்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு. காந்தியை வீழ்த்தி விட்டு நேரு வந்து பிரதமராகலை, அண்ணாவை வீழ்த்தி விட்டு கலைஞர் அந்த இடத்துக்கு வரலை, அல்லது பெரியாரை வீழ்த்தி விட்டு அண்ணா தலைவராக வரல. எல்லாருக்குமே கருத்து முரண்கள் இருந்திருக்கிறதே தவிர காலம் தான் சில வாசல்களை திறந்த போது அவர்கள் தலைவராக இருக்கிறாங்க. அதனால ஒருத்தரை வீழ்த்தி தான் வரணும் அப்படின்னா அரசியல் வந்து சகனிகளுக்கான ஆட்டம் என்று அல்ல, அது அறம் சார்ந்த போராட்டங்கள்லையும் அரசியல் உருவாகி இருக்கிறது என்பதுதான் வரலாற்றில் நாம் படிக்கிறோம்.
இப்போ Edappadi அதில் விதிவிலக்கா?
Edappadi வந்து தலைவர் ஆனதுங்கிறது ஒரு பெரிய பொலிட்டிக்கலாக ஒரு ஆக்சிடென்ட் தான். ஏன்னா அப்படி ஆகும்னு அவருக்கே தெரியாது. இப்போ நீங்கள் முன்னாடிலாம் என்ன செய்வாங்கன்னா, கட்சி கூட்டம் போடுறோம், ஒரு விழா நடத்துகிறோம், மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னா வசதியானவர்கள்ட்ட போய் கொஞ்சம் உதவி கொடுங்க, நன்கொடை கொடுங்க, ஏதாவது ஸ்பான்சர் பண்ணுங்க, மேடை போட்டு கொடுங்க, எங்களுக்கு மைக் செட் வச்சு கொடுங்க அப்படின்னு முன்னாடி கேட்பாங்க. அப்படி உதவி செய்தவர்கள் தொழிலதிபர்களாக இருக்கிறவன், பணக்காரனாக இருக்கிறவன், வசதி படைச்சு பண்ணையாராக இருக்கிறவன், எங்கள் வீட்டில் சாப்பாடு போடுங்க கட்சிக்காரங்களுக்கு, உங்கள் வீட்டில் வர்றவங்களை பூரா கவனிக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து பொது வாழ்க்கையில் வசூல் செய்கிறவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி செய்வாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியிலலாம் வந்து உண்டியல் கொடுக்குவாங்க, அல்லது வந்து துண்டேந்தி வசூல் செய்வாங்க தொழிற்சங்கங்களில். இதெல்லாம் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். இப்போ இந்த கட்சி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு காலத்தில் கான்ட்ராக்ட்காரங்கிட்ட வந்து நன்கொடை வாங்கி கட்சி நடத்துனாங்க. இப்போ கட்சியே கான்ட்ராக்ட்காரன்ட்ட போயிருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல. கொடி கட்டுறதுக்கு தொண்டர்கள் தேவையில்லை. முன்னாடிலாம் நம்ம கல்யாண வீடுகளுக்கு போனோம்னா நம்ம சித்தப்பா, பெரியப்பா, மாமன், மச்சான், சொந்தக்காரன்லாம் பரிமாறினது போய் யூனிஃபார்ம் போட்டு ஆளு நிற்கிறாங்க. ஒருத்தன் வந்து லட்டு வச்சுட்டு போகிறான், ரோபோ மாதிரியே ஒருத்தன் வந்துட்டு போகிறான், ஒருத்தன் பாயசம் ஊற்றிட்டு போவான், ஒருத்தன் தண்ணி ஊற்றிக்கிட்டே போகிறான்ல. அது மாதிரி அரசியல் கட்சியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ கார்பரேட் அரசியலில் யார் அதிகமாக செலவு பண்ணுறாங்களோ, யார் வந்து பேக்கேஜை முழுசாக பார்த்துக்கிறாங்களோ, ப்ரொடியூசரே டைரக்டர் ஆகி ப்ரொடியூசரே வந்து ஹீரோ ஆகுறதுன்னு சொல்கிறாங்கல்ல சில இடங்கள்ல. இப்போ நம்ம லெஜண்ட் அண்ணாச்சிலாம் படம் எடுத்தார் இல்லையா, அது மாதிரி அப்படித்தான் லெஜண்ட் அண்ணாச்சி வந்து ஹீரோவானதும் Edappadi சிஎம் ஆனதும் வேற வேற கிடையாது. நான் புரிதலுக்காக சொல்கிறேன். ரெண்டு ஏறத்தால ஒன்று தான். நம்மகிட்ட காசு இருக்குது, நம்ம ஏன் இன்னொருத்தன்ட்ட போய் கதை எழுது டைரக்ஷன் பண்ணுன்னு சொல்ல, நம்ம எதுக்கு போய் இன்னொருத்தன்ட்ட போய் ஹீரோட்ட போய் டேட்டு கேட்க, நம்மளே ரெண்டு ஆட்டம் போடுவோம், கேமராமேன் காசு கொடுத்தா எடுக்க மாட்டானா, ஹாரிஸ் ஜெயராஜ் காசு கொடுத்தா மியூசிக் போட மாட்டாரான்னு லெஜண்ட் அண்ணாச்சி ஒரு தைரியமான முடிவு எடுத்தார். பத்திலா படம் பார்க்குறேன் நாசமாக போகிறேன். அதே தான் லெஜண்ட் அண்ணாச்சி வேற, Edappadi palanisamy வேறன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது வந்து கலைத்துறை, இது அரசியல், ரெண்டும் ஒன்று தான். கூட இருக்கிற ஆளை நீங்கள், எனக்கு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, Edappadi பழனிசாமிகிட்ட நான் வியக்கக்கூடிய ஒரு பெரிய பேராற்றலே இருக்கு அவர்கிட்ட, ஒரு பெரிய பண்பு இருக்கு. என்ன அப்படின்னா, சசிகலாவை ஜெயலலிதானாலே ஒழிக்க முடியலங்க. முதல் கட்டமாக அந்த 91 96 தேர்தலில் வந்து ஒரு படுதோல்வி அடைஞ்சு வளர்ப்பு மகன் திருமணத்தை எல்லாம் வந்து சன் தொலைக்காட்சியில் வந்து லைவை போட்டு அதை பாருங்க, அவங்களுக்கு மறைச்சும் பண்ண தெரியல. நகை விளம்பரம் மாதிரிலாம் ரெண்டு பேரும் அப்படி ஜோடி போகிற மாதிரிலாம் வந்து தமிழ்நாட்டு மக்களை ஆமாம் நடமாடுச்சு இல்லையா?
நகைக்கடையே நடமாடுச்சு சார்,
பாலு ஜுவல்லர்ஸ் எல்லாம் வந்து பதட்டம் அடைஞ்சாங்க அந்த காலகட்டத்தில், நகை வாங்கிட்டு காசு கொடுக்காம போயிட்டாங்க என்ன.
செத்தே போயிட்டாரு.
ஆமாம், அப்போ இப்படி ஒரு பெரிய மோசமான ஒரு சூழ்நிலை வந்தப்ப சசிகலானால தான் இந்த தோல்வி நடந்துச்சு என்று சிறிது காலம் வந்து சசிகலாவை வந்து ஜெயலலிதா அவர்கள் தள்ளி வைத்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே தன் ரகசியங்கள் அத்தனையும் அறிந்தவர் என்கிற முறையில் சசிகலா தள்ளி இருக்கிறது நமக்கு பேராபத்தாயிரும் என்று அவங்க என்ன செஞ்சாங்கன்னா மீண்டும் வந்து அழைத்து கொண்டார்கள். ஆனால் Edappadi palanisamy எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனா, அந்த அம்மா ஜெயிலுக்கு போனதை பயன்படுத்தி கொண்டு கொடநாடு எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களையும் அழிச்சு காவலாளிகளையெல்லாம் கொண்டு தீர்த்து எல்லா வேலையும் பார்த்து தடயமே இல்லாத ஆளாக மாற்றி ஆள் வெளியில வரும்போது எதுக்குமே ஆகாத ஆளாக கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாப்ல. அப்போ பாஜக கூட வந்து சசிகலாவை ஒழிக்கிறதுக்கு தான் ஜெயிலுக்கு அனுப்புனாங்க. பாஜகவுடைய அரசு தான் வந்து ரொம்ப வந்து ஜெயலலிதா இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்குமாங்க இந்த ஆரிய திராவிட யுத்தம்லாம் இருக்கு அப்படின்னு நம்மளை பார்த்து சில பேர் கேட்பான். எப்போ பார்த்தாலும் இதை ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆரியம் திராவிடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டுமே தீமையானதுன்னு சொல்கிறேன் அந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம். இன்னுமாங்க இருக்கு அப்படின்னா, ஒரே வழக்குல ஏன் ஒன்னா இருக்கிற ஜெயலலிதாவுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல பேர் வச்சிருக்கிறாங்க, ஏன் டூவா இருக்கிற ஆளை சொல்றாங்க, அது வேலைக்காரிங்கிறாங்க. செஞ்சது ஒரே குற்றம் தான். ஒரு ஆளை புனிதப்படுத்துறாங்க. புரட்சி தலைவி நம்மளுடைய அம்மா வந்து மிகப்பெரியவங்க, இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள் வேற, அவங்களை போல வந்து ஒரு அம்மாவின் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனா அதே குற்றத்தில் சம்பந்தம் உடையவராக நீதிமன்றம், நான் சொல்லல, நீதிமன்றம் அறிவித்த A2வை முடியாது முடியாது அவங்க அரசியலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு குருமூர்த்தி சொல்றாருல. அப்ப ஏன் சாக்கடைங்கிறார்ல?
சாக்கடைனாரு
அப்ப ஒரு புனித நதியும் எப்படி சாக்கடை இவ்வளவு நாள் ஒன்னா இருந்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க சாக்கடை கலந்த குடிநீரை வந்து நீங்க குடிப்பீங்களா? அப்ப வந்து எப்படி ரெண்டு ஒன்னா இருந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப சசிகலாவை வந்து ஜெயலலிதாவாலேயே ஒழிக்க முடியாதப்ப அதை ஒழிச்சு கட்டினவர் யாருன்னா Edappadi palanisamy. அப்பேற்பட்ட Edappadi பழனிசாமினால OPS ஒழிக்க முடியாதா?
டிடிவி ஒழிக்க முடியாதா? அது ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னா, எல்லாருமே சசிகலா ஸ்கூலு. நீங்க வந்து கவிதை எழுதுறவங்க சொல்லுவாங்க பாவேந்தர் பரம்பரைம்பாங்க, திமுக சொல்லுவாங்க அண்ணாவின் தம்பிகள்பாங்க.
ஆமா,
உண்டா இல்லையா? அண்ணாவின் கருணாநிதியிலிருந்து நெடுஞ்செழியன்ல இருந்து எல்லாருமே அண்ணாவின் தம்பி தானே. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல டிடிவி தினகரன் யாரு? சசிகலாவால் அடையாளப்படுத்தப்பட்ட அவர் நாடாளுமன்றத்துக்கு போட்டியிடுறதுக்காக அவர் அனுப்பப்பட்டார், பெரிய குளம் தேனிக்கு அனுப்பப்பட்டார். அங்கே அவருக்கு நல்லா வேலை பார்த்தாரு, விசுவாசியாக இருந்தாருன்னு அவருக்கு சிறப்பாக பணிவிடை செய்து கட்சிக்கு விசுவாசமாக இருந்தார் என்ற அடையாளம் காணப்பட்டவர் ஓ பன்னீர்செல்வம். அது வரைக்கும் அவர் பெரிய குளத்தில் டீ கடை வச்சிருந்தார். அவர் வாட்டுக்கு அந்த வியாபாரத்தை ஒழுங்காக பார்த்துட்டு இருந்தார். அதை கெடுத்து விட்டாங்க போய். OPS அவர் யார்? சசிகலாவால் அடையாளப்படுத்தப்பட்ட, அப்பப்போ அம்மா ஜெயிலுக்கு போகிறப்பெல்லாம் ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸாக வந்து அவரை பயன்படுத்தினாங்க. துணை முதலமைச்சராலாம் அவர் இருந்தார், இடைக்கால முதலமைச்சராக இருந்தார். சரி, edappadi palanisamy யார்? கூவத்தூரினுடைய ஜனநாயக திருவிழாவில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒருத்தர் அவர் இல்லையா? அதை யார் தேர்வு செஞ்சது? சசிகலா. அப்போ இன்னைக்கு இவங்க பல அணிகளாக பிரிஞ்சு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது பொய். அது எல்லாருமே ஒரே அணி தான், எல்லாருமே சசிகலா அணி தான். அம்மா நீங்க இல்லைன்னா எதுவுமே நடக்காதுன்னு சொன்னவங்க அத்தனை பேருமே சசிகலாவை கைவிட்டாங்களா இல்லையா? அப்போ இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா edappadi palanisamy. நான் கேட்டேன் பல அதிமுக காரன்ட்ட, ஏ அந்த அம்மா தானே வந்து உங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்துச்சு, இந்த மாதிரி சசிகலா இல்லைன்னா ஜெயலலிதாவை சந்திக்க முடியாது, அவங்க பரிந்துரை இல்லைன்னா நீங்கள் மாவட்ட செயலர் ஆக முடியாது, எல்லாமா இருந்த சசிகலாவை இவ்வளவு பேரும் கைவிட்டாங்களே, ஒருத்தன் கூட விசுவாசி இல்லையே, என்னையா காரணம் அப்படின்னு கேட்டதுக்கு அவன் என்னைய பார்த்து ஏடிஎம்கே காரன் திருப்பி கேட்டான், இப்போ நீங்கள் போறிய ஒரு இடத்துக்கு போறிய, ஒரு டூ வீலரை பார்க் பண்ணுறீங்க, டோக்கன் கொடுக்குறீங்க, காசு கொடுத்து டோக்கன் கொடுக்கு, அவன் மேலே நீங்கள் என்னைக்காவது விசுவாசமாக இருந்திருக்கீங்களா? இல்லை. நாங்கள் காசு கொடுத்தோம் அந்த அம்மா சீட் கொடுத்துச்சு, நாங்கள் காசு கொடுத்தோம் அந்த அம்மா மாவட்ட செயலாளர் கொடுத்துச்சு, நாங்கள் காசு கொடுத்தோம் எங்களை ஒன்றிய செயலாளர் ஆக்குச்சு. டோக்கன் கொடுக்குறவன் மேலே எனக்கு எப்படி விசுவாசம் வராதோ அது மாதிரி தான் அந்த அம்மாவுக்கே டோக்கன் சிஸ்டம் தானே, அது மேலே எப்படி எனக்கு விசுவாசம் வரும் அப்படின்னு கட்சிக்காரன் கேட்குறான். அப்போ பணத்தை சேர்த்து வச்சாங்களே தவிர கட்சிக்காரர்களையோ விசுவாசிகளையோ அவர்களால் உருவாக்கவே முடியலை. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ Edappadi பழனிசாமியோட பாயிண்ட்ல ஒரு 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 லாஜிக் இருக்கு. என்ன அப்படின்னா, எந்த நிபந்தனையும் இல்லாம நான் சேர வர்றேன் அப்படின்னு OPS சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே நிபந்தனை இல்லாம வர்றாரான்னு கேட்டா பொய்.
அவருக்கு என்ன சார் நிபந்தனை இருக்க முடியும்?
அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும்ங்கிறார். அப்ப அவருக்கு ஒரு ஹிட்டன் அஜெண்டா இருக்கிறது. அவர் தனிநபராக வரல, அதிமுகவினுடைய ஒரு பிரதிநிதியாக வந்து வரல. அவர் என்ன உள்நோக்கத்தோட வர்றாருன்னா, டிடிவி சொல்றாரு பார்த்தீங்களா, ஏடிஎம்கே பாஜகவோடு கூட்டணி காண வேண்டும். கடந்த காலத்தில் வேற மாதிரி சொன்னார், வழக்கு நெருக்கடி இல்லாத காலத்தில் என்ன சொன்னார்னா, பாஜகவோட நாங்கள் எதுக்குங்க கூட்டணி போனோம், நடுராத்தில் சுடுகாட்டுக்கு நான் ஏங்க போகணுன்ற மாதிரிலாம் பேசினார் அவர். இப்போ பாஜகவோட கூட்டணி போக வேண்டும். சரி, ஓபிஎஸும் அதே தான் சொல்கிறார். சரி, தன்னை ஜெயிலுக்கு அனுப்புனாங்களே, அவங்கள பத்தி ஒத்த வார்த்தை சசிகலா எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? சிறைக்கு போயிட்டு வந்தாங்களா? சமாதி மேல அடிச்சு சத்தியம் பண்ணாங்கல்ல, ஜெயலலிதாவுடைய சமாதி மேல அடிச்சு டங்குன்னு அடிச்சாங்கல்ல, ஓங்கி அடிச்சதுல வந்து ஜெயலலிதா எந்திரிச்சிரும்ட்டாங்க கொஞ்சம் பேர் விசுவாசிலாம். இந்த அம்மா மறுபடியும் எந்திரிச்சு உட்காந்துரும் அப்படின்னு அந்த அளவுக்கு அடிச்சாங்கல்ல. திருப்பி வந்து யார் இதற்கு காரணமானவங்க அப்படி எங்கேயாவது உன்னால சொல்ல முடிஞ்சா? அதுக்கு பதிலாக திமுக ஆட்சியை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கல. திமுக ஆட்சியை வீழ்த்துறதெல்லாம் இருக்கட்டும், உங்க கட்சியில உங்களை வீழ்த்துனது யாரு? உங்க சம்பந்தப்பட்டவன்லாம் யாரு? அதை சொல்ல முடியல யாராலையும். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறான். இப்படி யாரெல்லாம் கையை உயர்த்தி அதிமுக ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னாலும் அவன் ஒரு அணி வச்சிருக்கான். ஒருத்தர் ஒரு ஆள் ops அணி, இந்த பக்கம் வந்து இது ஒரு டிடிவி அணி, இப்போ செங்கோட்டை அணியை ஒன்று சேர்த்துட்டாங்க. அதுவும் வந்து செத்த பாம்பு தான், மிதிச்சா ஒன்றும் ஆகாதுங்கிறான், தண்ணி பாம்பு தான் அது. ஆனாலும் ஒரு அணி ஆயிடுச்சு அது.
கேசி பழனிசாமி பெங்களூர் புகழேந்தி தனி.
அது ஒரு தனி, புகழேந்தி அணி தனி. இப்போ நம்ம எல்லாராலையும் மறக்கடிக்கப்பட்ட வாழும் புரட்சி தலைவியா இருக்கக்கூடிய தீபா இன்னைக்கு வெளியில வந்துட்டாங்க போயஸ் கார்டன்ல. தீபாவுடைய கணவர் சண்டை போடாமல் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கட்சி ஒற்றுமை ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா அந்த அவர் தான் கட்சியினுடைய பொதுச்செயலாளராம் தீபா கட்சிக்கு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாப்லன்னா, ரஜினிகாந்தை போய் கூப்பிட்டு வாங்க போயஸ் கார்டனில். ஏன்னா அந்த அம்மா போயஸ் கார்டன் வீட்டை கைப்பற்றிருச்சு தீபாங்கிறவங்க. ஜெயலலிதா சாயல் கொஞ்சோன்னு இருக்கு அப்படின்னு ஒன்னீங்க, அடுத்து ஜெயலலிதா இதுதான் பாருங்க. அப்படியே கலர் பார்த்து ஓட்டு போடுறது, டிசைன் பார்த்து ஓட்டு போடுறது அப்படின்னு ஒரு பயிற்சியை கொடுத்துருக்குறாங்க அதிமுகவில். அந்த வேற கலர்ல இருந்தால் அவங்களுக்கு சரியாக வராது அப்படின்ட்டு தீபா தான் அடுத்த புரட்சி தலைவின்னு. அதுவும் ஒரு பால்கனியில் அந்த இதுக்கு வந்து டி நகர்ல இருந்து ஒரு ஒன்வே திரும்புகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனியில இருந்து ஒரு கையை கையை காட்டுச்சு. அப்படியே பெருங்கூட்டமாக போய் நின்றாங்க. அம்மா நீங்கள் தான் வரணும் அப்படின்னு எப்படி சசிகலாவுக்கு சொன்னாங்களோ அந்த மாதிரி ஒரு கூட்டம் அங்கே போய் நின்ட்டாங்க. அப்புறம் கார் டிரைவர் தான் அதுக்கு காரணம், பிரிவுக்கு காரணம், கணவரே பிரிச்சுட்டாங்க அப்படின்னு அவங்க குடும்ப பஞ்சாயத்தே அவங்களால ஓட்ட முடியல. அதனால இவங்க திமுகவை வெல்வதற்கு இவங்க வைத்திருக்கிற வியூகம்ங்கிறது என்னன்னா, இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு சாகிறது தான். தனித்தனி அணி வச்சிருக்கிறாங்க.
Edappadi வலிமையாக தானே இருக்கிறார். ஆனா இன்னொரு பக்கம் ஆனால் எடப்பாடியினுடைய தென் மாவட்டங்களில் வாக்கு சரிவுக்கு காரணம் வந்து ops இல்லாததும் சசிகலா இல்லாததுன்றது அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, நிச்சயமாக வாக்கு சரிவிற்கு ஒரு சிறிய காரணமாக அவங்க இருக்கிறாங்க, அது ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதே சமூகத்தை சார்ந்தவர்கள் பல பேரை முன்னிலைப்படுத்தினாலும் மிக நீண்ட காலமாகவே சசிகலா செல்வாக்கு செலுத்திய காலகட்டங்களில் அதிமுக ஒரு முக்குலத்தோர் கட்சி என்கிற ஒரு நம்பிக்கை வந்து தென் மாவட்டங்களில் விதைக்கப்பட்டு விட்டது.
ஆமா, உண்மை.
அதனாலதான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, தேவர் குரு பூஜையை வந்து அரசு விழாவாக மாற்றுவோம், தேவருக்கு வந்து தங்க கலசத்தை நாங்கள் மாட்டுவோம். அவர் கேட்டாரா தங்க கலசம்? அங்கே கேட்கல, இருந்தாலும் போய் நாங்கள் மாட்டுவோம் என்று பல நவீன வசதிகளை எல்லாம் இங்கே செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி, அப்புறம் இவங்க மூலமாக தான் அந்த இதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும், முதல் மரியாதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை வழிபாட்டு ஆலயமாக மாற்றியதற்கு பின்பு அவங்க தேவரை வழிபடலை, அந்த சாதிய வழிபாட்டின் வழியாக ஒரு கூட்டத்தை அவங்க வந்து அவங்க மெயின்டைன் பண்ணாங்க.
அதுக்கு காப்பாளர் ops.
அந்த கட்டமைப்பு என்பது Edappadi பழனிசாமிக்கு ஒரு எதிரான கட்டமைப்பாக மாறிவிட்டது. இப்போ வந்து எப்படின்னா, இப்போ சாதி கட்சிகள்னு தமிழ்நாட்டில் ஒரு வரிசை இருக்கு இல்லையா, பாட்டாளி மக்கள் கட்சி அந்த மாதிரிலாம் ஒரு வரிசை இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு வரிசையில் கொங்கு மண்டலத்து கட்சி, கொங்கு ஈஸ்வரன் கட்சியெலாம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி வந்து ஒரு கட்சி தான் இது என்கிற இடத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அதனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, அங்கு உட்கட்சி பிரச்சனையை அவர்களால் தீர்க்க முடியல. இரட்டை இலையை வந்து நாங்கள் முடக்கிடுவோம் அப்படின்னு OPS வந்து சொல்கிறாரு. முடக்கிட்டு இவங்கெல்லாம், அதாவது இரட்டை இலையை முடக்கிட்டு வலிமையோடு இவங்க எல்லாருமே நின்று மக்களுக்கு யாருக்குமே இவங்களை அடையாளம் தெரியாது. இரட்டை இலையை பறிச்சுட்டா அதிமுகவுக்கே முடிவுக்கு வந்துடும்.
சார் பலாப்பழத்தில் 33 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறார்கள் சார் ராம்நாட்டில்.
அதில் கூட நீங்கள் பாருங்கள், தன் சொந்த தொகுதி ஏற்கனவே ஜெயிச்சிருக்கிறாரு அவருடைய மகனே, அந்த தொகுதியை விட்டுட்டு அவர் தப்பிச்சு போய் இன்னொரு தொகுதியில் போய் அவர் நிற்கிறாரு. அப்போ சாதி வாக்கு வங்கியை மட்டும்தான் அவர் நம்புறாரே தவிர இவ்வளவு நாளாக அவர் சாதித்தது என்ன? அவர் தமிழ்நாட்டுக்கு நிதியமைச்சராக இருந்திருக்கிறாரு, பெரிய பெரிய பொறுப்புகள் வச்சிருக்காரு, கட்சிக்கு பொருளாளராக இருந்திருக்கிறாரு, அவருக்கு மிக நீண்ட அரசியல் வரலாறே இருக்கு ஏறத்தாழ. ஆனால் அதையெல்லாம் அவர் நம்பலை. நம்ம சாதிக்காரன் அங்கே இருக்கான் ஓட்டு போடுவான்னு நினச்சா இங்கே போனார். ஆனால் இங்கே நடந்தது என்னன்னா, அவன் சாதிக்காரர்கள் வந்து முழுசாக அவரை நம்பலைங்கிறனால தோற்று போனார்.
இப்ப இதை பேர புள்ளியா வச்சுதான் பாஜகவோட கூட்டணி சேரணும்ன்ற டிமாண்டோட இவர் உள்ள வர பாக்குறாரு அதிமுகவுக்குள்ள.
ஆமாம், அவர் எப்படியாவது என்ன நினைக்கிறாருன்னா, bjp யினுடைய வாசலை போய் தட்டுறாரு, கமலாலயத்துக்கு போகிறாரு, வாட்ச்மேன் எல்லாம் கொஞ்சம் தள்ளி நின்றுக்க, நான் நின்றுக்கிறேங்கிறாரு. தன்னுடைய மகன் வயது ஒத்து இருக்கக்கூடிய Annamalai க்கெல்லாம் வணக்கம் சொல்லி பார்க்குறாரு. அவரே போய் வட மாநிலங்களில் போய் பிரச்சாரம் செய்கிறதுக்கு போகிறாரு. குஜராத்தில் தேர்தல் நடந்தால் கூட நான் வர்றேன், நான் இப்போ சும்மாதான் இருக்கேன், தேர்தல் பணி செய்கிறதுக்கு வர்றேன், என்னை ஒரு கடைநிலை ஊழியராக சேர்த்துக்கங்கெல்லாம் OPS சொல்லி பார்க்குறாரு. அவர் என்னதான் செஞ்சாலும் பாஜக அவரை நம்புறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா கட்சியினுடைய எம்எல்ஏக்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர் எல்லாருமே Edappadi பக்கம் தான் இருக்காங்க. ஏன்னா இவருக்கே செங்கோட்டையனுக்கே என்ன வருத்தமாக இருக்குன்னா, அவரைத்தான் முதலமைச்சராக இருக்க சொல்லியிருக்காங்க சசிகலா அம்மையார். அம்புட்டு வசதிக்கு நான் எங்கேயுமா போவேன், பர்ச்சேஸ் பண்ண முடியாது என்னாலன்னு இருக்கார். அதனால அரசியல் கட்சிங்கிறது எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னா, இப்போ ஷாப்பிங் மாலுக்கு போகும்போது அப்பா எனக்கெல்லாம் அவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண முடியாதுப்பான்னு சொல்லுவான்ல ஒரு மிடில் கிளாஸு, அந்த இடத்துல தான் செங்கோட்டையன் இருந்திருக்கிறார். அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியலில் எல்லாரையும் விலைக்கு வாங்கக்கூடிய ஆற்றல் வந்து Edappadi பழனிசாமிக்கு இருக்குது. ஆனால் கட்சி காரணத்தை அவரால் விலைக்கு வாங்க முடிந்ததை தவிர மக்களை தன் பக்கம் திருப்ப முடியலை. அதனால அவர் தொடர்ந்து தோல்விகளை அடைந்து 10 தோல்வி பழனிசாமி என்கிற பெருமையோடு இருக்கார்.
அப்ப காளியம்மாளுக்கு இருக்கிற அளவுக்கான வாய்ப்புகள் கூட OPSக்கு இல்லையா சார்?
ரெண்டு பேரையும் ஒப்பிடுறதே தப்பு. ஏன் அப்படின்னா, காளியம்மாளுக்கு எதிர்காலம் இருக்கிறது.
ஓபிஎஸ்க்கு கடந்த காலம் மட்டும்தான் இருக்குது, எதிர்காலம் கிடையாது. அதனால் ரெண்டு பேரும் ஒப்பிடுறது தப்பு.
இந்த Edappadi அவர்களுடைய உதாரணம் சார், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும்ன்ற உதாரணத்தை எடுத்திருக்கிறாரு. இப்போ ஓநாய் வெள்ளாடு, ஓநாய் வெறித்தனமானது, வெள்ளாடு பாவத்துக்குரியது. இப்போ இவர் தன்னை ஓநாயினும் அவரை பாவப்பட்டவர்னு சொல்றாரா, இல்லை அவரை ஓநாய் என்னை வேட்டையாட வருகின்ற ஓநாய் ops நான் ஒரு பாவப்பட்ட வெள்ளாடுன்னு சொல்றாரா? எனக்கு தெரியல, புரியல சார்.
ஓநாயின்னு அவர் சொன்னது bjp யை தாங்க சொன்னார். ஆட்டுக்குட்டி aiadmk தான். aiadmk என்கிற ஆட்டுக்குட்டியே ஒரு ஓநாய் இது வந்து விழுங்கிருச்சு, அதனால வந்து இவங்கெல்லாம் தனித்தனியாக நிற்க வேண்டி இருக்குங்கிறத அவரால் நேரடியாக சொல்ல முடியல.
அது bjp
சூசகமாக குறியீட்டின் வழியாக சொல்லியிருக்கார், சிம்பாலிக்காக சொல்லியிருக்கிறாரு.
இல்லை ops இபிஎஸ்க்கான உதாரணமா இதை விட பொருத்தமா சொல்ல முடியுமா, இல்லை இதுவே போதுமான உதாரணம் நினைக்கிறீங்க
அதாவது ஓபிஎஸ்ஐ வந்து வீழ்த்துவதற்கு வந்து அவங்க எந்த ஆயுதத்தையும் எடுக்க வேண்டியது இல்லை. தண்ணீர் பாட்டிலேயே ஒரு ஆயுதமாக மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அவங்களுடைய பொதுக்குழுவுக்கு இருந்திருக்கிறதுங்கிறதுனால அதை தாண்டி ஒன்றுமே கிடையாது. தண்ணீரை பீச்சி அடிக்கிறத கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கலவர காலங்களில் போலீஸ்காரர்கள் வந்து பீச்சி அடிப்பாங்கன்னு. ஒரு தண்ணீர் பாட்டிலை வச்சு ஓங்கி அடித்ததன் மூலமாக ஒரு கட்சியவே உடைத்த பெருமை வந்து அதிமுகவுடைய பொதுக்குழுவுக்கு இருக்குது. அதனால் உண்மையான ஓனாய் பாஜக தான். ஆனால் மாறி மாறி சொல்லிக்கிடுவாங்க. ops அணியில் போனோம்னா ஓனாய் வந்து Edappadi தான் பாங்க, Edappadi கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஓனாய் வந்து அவர் தான் பாங்க. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், ஆட்டுக்குட்டிங்கிறது வேற யாருமே இல்லை, அதிமுகவுடைய தொண்டர்கள் தான் ஆட்டுக்குட்டி. இவங்க ஓனாயாக இருந்தால் ஆட்டுக்குட்டி வந்து தொண்டர்கள் தான்.
சார்? இப்போ ஓநாயை காட்டுக்குள்ள அனுப்பிடலாம், இல்லைன்னா மயக்க ஊசி போட்டு கூண்டில் அடைச்சிடலாம். ஆட்டுக்குட்டியை கசாப்புக்குள்ள அனுப்பிடுவாங்க.
அதுக்கு தான் பாஜக ஏற்பாடு செய்திருக்கிறது. ஆடை அறுக்கக்கூடாது அறுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிமுக என்கிற ஆட்டை அறுத்துக்கிட்டு இருக்காங்க.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.